காலையிலேயே தோட்டத்துக்கு கிளம்பி வந்துருங்கன்னு சொல்லிட்டு அம்மா தோட்டத்துக்கு வந்து போயிட்டாங்க. நாங்களுமே வந்து ஒரு ஒம்பது மணி போல் நான், என் தங்கச்சி எல்லோரும் வந்து தோட்டத்துக்கு போயிருந்தோம். தோட்டத்தில் இப்போ தான் வந்து மழைலாம் பேஞ்சிருக்கறனால அந்த செடிகள்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. ஃபுல்லாகவே வந்து பூ பூக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. முந்திரி மரம், அடுத்து மாங்காய் மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூ பூக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. நெடக்கடலைனா வந்து இப்போ தான் போட்டிருக்காங்க. அது வந்து இன்னும் களை கூட வெட்டி விடலை. அது அதுவுமே வந்து பூ பூக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. இந்த கொத்தவரங்காய் ஃபுல்லாகவே வந்து முத்தலாக ஆயிடுச்சு. இதை வந்து பறிக்கிறதுக்காகவும் வந்து எங்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இந்த பயிர் விளையும் போது பார்க்குறதுக்கே அவ்வளோ இருக் அழகாக இருக்கும். அந்த நெல்லெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த ஏரியா சைடு போனாலே போதும், மனசுக்கு ஏதோ ஒரு நிம்மதி கிடைச்ச மாதிரி இருக்கும். தோட்டத்தில் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. அந்த புளியங்காய் மட்டும்தான் இருந்தது. சப்போட்டா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பிஞ்சாக இருந்தது. சரி, ஒரே ஒரு புளியங்காய் மட்டும் பிடுங்கி சாப்பிட்டுட்டு சரி வந்த வேலையை பார்க்கலான்னு கொஞ்சம் தேங்காவும் பறிச்சுட்டு கிளம்பிட்டோம். Thank you.